கனவு ஏன் சீக்கிரம் மறந்து போகிறது தெரியுமா? அனைவருமே கனவு காண்போம் அல்லவா? அந்த கனவுகளின் உங்களுக்கு சில கனவுகள்தான் ஞாபகம் இருக்கும். அது ஏன் என்று யோசித்து இருக்கிறீர்களா? வாங்க, சில கனவுகள் மட்டும் ஞாபகத்தில் இருப்பதன் காரணத்தை பற்றி பார்ப்போம். நூட் மனிதனாகிய நமக்கு நிறைய விஷயத்தின் மீது அதிக ஆசை இருக்கும். அந்த அனைத்து ஆசையும் நிறைவேற்ற முடியுமா என்று கேட்டால் நிச்சயம் முடியாது. ஆனால் ஒரு இடத்தில் நிறைவேற்ற முடியும், அதுதான் கனவு. யூட் அப்படி பட்டகனவை காலையில் மறந்து விடுவோம். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அதேபோல் நம்முடைய கனவில் யார் என்று தெரியாதவர்கள் கூட வருவார்கள். அவர்கள்தான் நம்முடைய கனவின் ஹீரோவாக இருப்பார்கள். யார் என்று தெரியாமல், எப்படி தெரியாமல் நம்முடைய கனவில் வருவார்கள் என்று யோசிப்பீர்கள். அதுவும் சரிதான், நமக்கு தெரியாமல் இல்லை, நம் சரியாக கவனிக்காமல் இருப்பவர்கள்தான் கதையின் ஹீரோ. நம் தினமும் பள்ளிக்கு செல்வோம் அல்லது வேலைக்கு செல்வோம். அங்கு தெரிந்தவர்களை மட்டும் பார்ப்போம், தெரியாதவர்களை பார்ப்போம். ஆனால் அவர்களை ஞாபகத்தில் வைத்திருக்க மாட்டோம். உங்களுக்கு தெரியுமா, அவர்கள்தான் நம்முடைய கனவின் கதாநாயகியாகவும் நாயகனாகவும் இருப்பார்கள். கனவு எப்படி வருகிறது? கனவுக்கு தூக்கம் என்பது முக்கியம். அப்படிப்பட்ட தூக்கம் அவ்வளவு சீக்கிரத்தில் வராது. தூக்கத்தை நான்கு விதம் உள்ளது. அதில் முதல் மூன்று தூக்கத்தின் பெண் குழந்தை கனவில் வந்தால் என்ன பலன்? குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக நன்மை நிறைந்த செயல்கள் நடக்கும். குழந்தைகள் கனவில் வந்தால் வரவுகள் அதிகமாக வரும். வேலை இல்லாமல் சிலர் இருப்பார்கள். அவர்களுக்கு குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உடல் நோயால் மிகவும் அவதிப்படுவோர் குழந்தை உருவத்தினை கனவில் கண்டால் கண்டிப்பாக நோயிலிருந்து விடுபடலாம். ஹூட் குழந்தைகள் கனவில் தோன்றினால் இடம் அல்லது வீட்டிற்கு பொருட்கள் வாங்கும் வாய்ப்புகள் வரும். குழந்தை கனவு வந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். புதிதாக வீடு அமையும் வாய்ப்பு குழந்தை கனவில் தோன்றினால் கிடைக்கும். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை உருவம் வந்தால் கண்டிப்பாக உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். வாழ்க்கையில் எப்போதும் துன்பத்தினை சந்திப்பவர்களுக்கு குழந்தை கனவில் வந்தால் இன்பங்கள் பிறக்கும். யூட் அடுத்து நாம் உறங்கும் போது குழந்தை கனவில் அழுவது போன்று வந்தால் சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகள் அழுவது போன்று கனவில் தோன்றினால் உடலில் ஏதேனும் நோய்கள் வருவதற்கான அறிகுறியாகும். அடுத்து தேவையற்ற செலவுகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தை கனவில் அழுவது போன்று வந்தால் செய்யாத காரியத்திற்கு பழியினை ஏற்றுக்கொள்வது போன்று வரும். செரிப்ரல் கார்டெக்ஸ் என்பது நமக்கு நிறைய வித்தியாச வியாசமாக யோசிக்க வைக்கிறது. அதேபோல் லிம்பிக் சிஸ்டம் என்பது நாம் செய்யும் செயலுக்கு நிறைய உணர்ச்சிகளை கொடுக்கிறது. நாம் தூங்கும் போதும் இந்த இரண்டும் சுறுசுறுப்பாக இருக்கிறது.
அதுவும் நான்கு சாமம் என்பார்கள். அந்த நேரத்தில்தான் இந்த இரண்டு செல்களும் சுறுசுறுப்பாக இருக்கிறது. கனவுகளை ஏன் மறந்துவிடுகிறோம் என்றால் அதற்கு அறிவியல் அறிஞர்கள் சொல்வது நம்முடைய உடலில் நோபைன்ஃப்ரைன் என்ற ஹார்மோன்கள்தான் நாம் சில விஷயங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள உதவி செய்கிறது. ஆனால் இந்த ஹார்மோன் தூங்கும் போது மிகவும் குறைவாக உள்ளது. அதனால்தான் நாம் கனவு கண்டால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள முடிவதில்லை.